Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூற்றி ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள பல தேசங்களிலும் இருந்து சேர்க்கப்பட்டவர்கள் அப்படி சொல்ல கடவர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எல்லா திசைகளிலும் உள்ள பல நாடுகளில் உள்ளவர்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்த சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே நல்லவர் என்பதை அறிந்து கொண்டு அவரை துதித்து மகிமைப்படுத்தினார்கள். நாமும் கர்த்தர் ஒருவரை மட்டுமே துதித்து அவர் ஒருவருக்கே கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நம்மையும் நம் தலைமுறையையும் என்றென்றைக்கும் எல்லா சூழ்நிலையிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.